அத்தியாயம் இருநூற்று எழுபத்து மூன்று மூடிய கதவுகளுக்குப் பின்னால் கூட்டு பயிற்சி பாகம் ஒன்று. நெக்ரோமான்சர் என்ற வார்த்தை இருபத்தொன்றாவது பொது தர டெமான் ஹன் ஸ்குவாட்டின் ஒவ்வொருவரையும் பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. அவர்களின் முகங்கள் ஆச்சரியத்தில் மூழ்கியிருந்தன. லாங் ஹவோசென் ஒரு புனித மேலங்கியை வெளியிட்டு அறையை வெளியுலகத்திலிருந்து தனிமைப்படுத்தினான். இந்த பாதுகாப்பான இடத்தில் அவன் தன் நண்பர்களுக்கு நித்திய கோபுரத்திற்குள் தான் அனுபவித்த உண்மையான விவரங்களை வெளிப்படுத்தினான். இந்த முடிவை எடுத்த பிறகு அவன் எதையும் மறைக்கவில்லை. இந்த முழு செயல்முறை நீண்ட நேரம் எடுக்கவில்லை. அரை மணி நேரத்திற்கும் குறைவான நேரத்தில் லாங் ஹவோசென் பாழடைந்து சீரும் குகையில் நடந்தவற்றை மிகச் சிறிய விவரங்கள் உட்பட எல்லாவற்றையும் விவரித்தான். வெளியுலக ஒலிகளிலிருந்து தனிமைப்படுத்தப்பட்ட இந்த அமைதியான வில்லாவில் லாங் ஹவோசெனின் கதை அவர்களுக்கு ஆச்சரியத்தை மட்டுமல்ல, புதிய பார்வைகளையும் தந்தது. புனித நெக்ரோமான்சர் எலக்ஸ் உண்மையில் புனித ஒளி உறுப்பை வைத்திருந்தான் என்பது அவர்களை முழு அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. நெக்ரோமான்சர்கள் எப்படி புனித ஒளி உறுப்புடன் தொடர்பு கொள்ள முடியும்? கதையை முடித்த பிறகு லாங் ஹவோசென் அமைதியாக இருந்தான். தன் நண்பர்களுக்கு இதை ஜீரணிக்க சிறிது நேரம் தேவைப்படும் என்பது அவனுக்கு தெரியும். கால் மணி நேரத்திற்கு பிறகு லின் சின் மந்தமான குரலில் கேட்டான், பாஸ், இந்த நெக்ரோமான்சரின் பரம்பரையை தொடரப் போகிறாயா? லாங் ஹவோசென் தலையசைத்து மறுத்தான், நிச்சயமாக இல்லை. அவர்கள் எந்த உறுப்பை பயன்படுத்தினாலும் அவர்கள் இறுதியில் நெக்ரோமான்சர்கள்தான், மனித இனத்திற்கு பெரும் பேரழிவை ஏற்படுத்தியவர்கள். அவர்கள் இல்லாவிட்டால் நாம் டெமான் இனத்தை எதிர்கொள்ள இவ்வளவு சிரமப்பட வேண்டியிருக்காது. அந்த நெக்ரோமான்சர்களின் திறன்களை நான் எப்படி கற்க ஒப்புக்கொள்ள முடியும்? பாஸ், நீ சொல்வது தவறாக இருக்கலாம் என்று சிமா சியான் தொடர்ந்தான். தவறுகள் மனிதர்களால் செய்யப்படுகின்றன, அவர்களின் திறன்களால் அல்ல. நம்முடைய தற்போதைய திறன்களை கூட மக்களை கொல்ல பயன்படுத்தலாம், இல்லையா? நெக்ரோமான்சர்கள் தீயவர்களாக இருந்தார்கள், ஆனால் அவர்களின் திறன்களை நல்ல காரியத்திற்கு பயன்படுத்த முடியும். உதாரணமாக, டெமான்களை அழிக்க இதில் எந்த தவறும் இருப்பதாகத் தோன்றவில்லை. இந்த புனித நெக்ரோமான்சர் உன்னை தன் வாரிசாக தேர்ந்தெடுத்திருக்கிறான். இந்த நல்ல வாய்ப்பை வீணாக்கக் கூடாது. டெமான்களை அழிக்க இது உதவினால் என்ன பிரச்சனை? முடியாது என்று ஹான் யூ உற்சாகமாக இடைமறித்தான். சிமா, இப்படி மோசமான யோசனை சொல்லாதே. நீ சொல்வது சரியாக இருந்தாலும் நெக்ரோமான்சர்கள் நம்முடைய கூட்டணியால் முற்றிலும் நிராகரிக்கப்பட்டவர்கள். கேப்டன் நெக்ரோமான்ஜியை கற்றால் கூட்டணி அதை ஒருபோதும் ஏற்காது. கேப்டன் ஒளியின் வாரிசு. நம்முடைய நைட் கோவிலின் எதிர்கால நம்பிக்கை அவனிடம் உள்ளது. அவன் எதிர்காலத்தில் நிச்சயமாக ஒரு தெய்வீக நைட்டாக மாறுவான். தெய்வீக நைட்கள் நெக்ரோமான்சர்களை விட பலவீனமாக இருக்க முடியும் என்று நினைக்கிறாயா? சென்யிங்கரின் வாய் துடித்தது. கூட்டணிக்கு தெரியாமல் இருந்தால் என்ன? இன்னொரு பலத்தை பெறுவதில் என்ன பிரச்சனை இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. வழக்கத்திற்கு மாறாக வாங் யுவான் யுவான் இந்த யோசனைக்கு எதிர்ப்பு தெரிவித்தாள். நான் ஹான் யுவுடன் உடன்படுகிறேன்.
எப்படியும் நாம் கூட்டணியில் வாழ்கிறோம். கேப்டனின் திறமைகளை பொறுத்தவரை நெக்ரோமாஞ்சியை கற்காமல் இருப்பது அவனுடைய எதிர்கால வளர்ச்சியை பாதிக்காது. எனவே நாம் ஆபத்து எடுக்க வேண்டியதில்லை. இருவர் ஆதரவு, இருவர் எதிர்ப்பு. எல்லோருடைய பார்வைகளும் அறியாமல் லின் சின்னை நோக்கி திரும்பின. என்னை பார்க்காதீர்கள், நான் இதில் நடுநிலையாக இருக்கிறேன். கேப்டன் எந்த முடிவு எடுத்தாலும் நான் அதை ஆதரிப்பேன் என்று லின் சின் கைகளை விரித்து அலட்சியமாக முகத்துடன் கூறினான். லாங் ஹவோசன் அமைதியாக இருந்து தன் நண்பர்களின் வார்த்தைகளை கேட்டான். உள்ளுக்குள் சிலர் ஆதரவாகவும் சிலர் எதிர்ப்பாகவும் இருந்தாலும் நெக்ரோமாஞ்சியை கற்பது பற்றிய முடிவு இன்னும் தீவிர எதிர்ப்பு இல்லாமல் இருப்பதை அவன் உணர்ந்தான். எல்லோரும் கவலைப்பட வேண்டாம். ஹான் யூ சொன்னது போல ஒரு தெய்வீக நைட்டாக மாறுவது நெக்ரோமான்சரை விட பலவீனமாக இருக்காது என்று நான் நம்புகிறேன். இப்போதைக்கு நான் அதை கற்க திட்டமிடவில்லை. நித்திய கோபுரத்தை பற்றி உங்களிடம் சொன்னதற்கு காரணம், நெக்ரோமாஞ்சியை கற்றாலும் கற்காவிட்டாலும் அந்த கோபுரம் ஒரு அற்புதமான பயிற்சி இடம். நான் ஆறாவது படியில் உள்ள ஃபீன் கமாண்டரை கொன்று ஐந்தாவது சகோதரனை தோற்கடித்ததற்கு பயன்படுத்திய நுட்பம் அசுர வெட்டு என்று அழைக்கப்படுகிறது. அது அங்கு ஒரு எலும்புக்கூட்டை தோற்கடித்த பிறகு கிடைத்த திறன். இந்த சோதனைகள் நம்முடைய ஆன்மீக ஆற்றலை பெரிதும் முன்னேற்றும். நித்திய கோபுரத்தை பயன்படுத்துவது ஆறாவது படிக்கு நம்மை வேகமாக முன்னேற்ற உதவும். இந்த வார்த்தைகளை கேட்டு அவர்கள் ஒருவரையொருவர் பார்த்தனர். இதை கேட்டு அவர்களின் இதயங்களில் உற்சாகம் பொங்கியது. அவர்களின் தயக்கங்கள் மெல்ல உருகின. நித்திய கோபுரம் நெக்ரோமான்சர்களுடன் நெருக்கமாக தொடர்புடையது என்று பயப்படுவதற்கு பதிலாக அதன் சோதனைகள் பலத்தை மேம்படுத்த பல வழிகளை வழங்கியது. ஹவோசனை தவிர வேறு யாராவது அல்லது அவர்களாக இருந்தாலும் இந்த ரகசியத்தை மற்றவர்களுடன் பகிர்ந்திருப்பார்களா? இந்த கேள்விக்கு யாராலும் உறுதியான பதில் கொடுக்க முடியவில்லை. ஆனால் லாங் ஹவோசென் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொண்டான். அவனுடைய இந்த புனிதமான செயலால் அவர்கள் எப்படி நெகிழாமல் இருக்க முடியும்? சிமா சியான் வழக்கம் போல நேரடியாக பேசினான். பாஸ், உன்னை போன்ற ஒரு கேப்டனை பெற்றதற்கு நாங்கள் உண்மையில் அதிர்ஷ்டசாலிகள். கவலைப்படாதே, நித்திய கோபுரத்தின் ரகசியம் நம்மிடையே மட்டுமே இருக்கும். நம்முடைய ஆசிரியர்களிடம் கூட இதைச் சொல்ல மாட்டோம். மற்றவர்கள் உறுதியாக தலையசைத்தனர். நித்திய கோபுரம் அவர்களின் கூட்டு ரகசியமாக மாறியது. இந்த ரகசியத்தை என்றென்றும் பாதுகாப்பாக வைத்திருக்க அவர்கள் உறுதியாக இருந்தனர். லாங் ஹவோசன் புன்னகையுடன் பதிலளித்தான். சரி, இப்படி இருக்கும்போது நித்திய கோபுரத்தில் பயிற்சியை நம்முடைய முதன்மை இலக்காக வைப்போம். ஆனால் அதற்கு முன் ஒவ்வொருவரின் பலமும் முடிந்தவரை உயர்த்தப்பட வேண்டும். நித்திய கோபுரத்தின் முதல் தளம் ஏற்கனவே ஆறாவது படியில் உள்ள வீரர்களை நோக்கியது. நாம் ஒரு குழுவாக இருந்தாலும் எந்த சவால்களை சந்திக்கப் போகிறோம் என்பது தெரியவில்லை. உங்கள் பாதுகாப்பிற்காக முதலில் உங்கள் பலத்தை உயர்த்த வேண்டும். யுவா நிவான், நீ பரிவர்த்தனை மையத்திற்குச் சென்று நம்முடைய ஆன்மீக ஆற்றலை பத்து நாட்களில் ஆயிரம் அலகுகள் உயர்த்தும் ஏழு புனித ஆவி மாத்திரைகளை வாங்கு.
ஒவ்வொருவரும் ஒரு மாத்திரை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு ஒவ்வொருவரும் தங்கள் ஆன்மீக ஆற்றலை தங்கள் புரிந்துகொள்ளும் திறனுக்கு ஏற்ப உயர்த்தி அதை உண்மையாக தங்கள் பலமாக மாற்ற வேண்டும். நம்மிடம் போதுமான பங்களிப்பு புள்ளிகள் உள்ளன, எனவே ஒவ்வொருவரும் குறைந்தபட்சம் இரண்டு மகிமை அடுக்கு உபகரணங்களை வாங்க வேண்டும். உங்கள் உபகரணங்கள் மேம்படுத்தப்பட்ட பிறகு நாம் இறுதியாக நித்திய கோபுரத்தில் பயிற்சியை தொடங்க தயாராக இருப்போம். மற்றவை கோபுரத்திற்குள் நாம் பெறும் முடிவுகளை பொறுத்தது. லின்சின் பதற்றமாக கேட்டான், பாஸ், மகிமை அடுக்கு உபகரணங்கள் கொஞ்சம் விலை உயர்ந்தவை இல்லையா? சாதாரணமானவை கூட ஐயாயிரம் பங்களிப்பு புள்ளிகள் மதிப்பு. லாங் ஹவோசென் சிரித்து பதிலளித்தான், என்ன ஒரு கஞ்சன் நீ. மகிமை உபகரணங்கள் விலை உயர்ந்தவைதான், ஆனால் அவற்றின் விளைவுகள் ஆன்மீக அடுக்கு உபகரணங்களை விட மிகவும் சக்தி வாய்ந்தவை. நாம் ஆறாவது படிக்கு உயர்ந்தால் ஆன்மீக அடுக்கு உபகரணங்கள் நமக்கு பயன்படுத்த முடியாது. ஆனால் மகிமை அடுக்கு உபகரணங்களை குறைந்தபட்சம் ஏழாவது படி வரை பயன்படுத்தலாம். நம்முடைய நிதி நிலை முழுவதுமாக உபகரணங்களை வாங்க அனுமதிக்காவிட்டாலும் ஒவ்வொருவரும் இரண்டு உபகரணங்களை வாங்குவது பரவாயில்லை. உன்னுடைய ஃபயர் கிளவுட் கிறிஸ்டல் ஸ்டாஃப் ஏற்கனவே நல்லதுதான், ஆனால் மேம்படுத்த வேண்டுமெனில் அதை மாற்றிக்கொள்ளலாம். மையத்தின் பக்கத்தில் சிறப்பு புனரமைப்பு இடங்களும் உள்ளன, எனவே எல்லாவற்றையும் ஒரே சமயத்தில் கவனித்துக்கொள்வோம். லின்சின் பெருமூச்சுடன் கூறினான், நம்முடைய பங்களிப்பு புள்ளிகள் விரைவில் தீர்ந்துவிடும் போலிருக்கிறது. வாங் யுவான் யுவான் அதிருப்தியுடன் பதிலளித்தாள், என்ன ஒரு கஞ்சன் நீ. நாம் ஒரு டெமான் ஹண்ட் ஸ்குவாட், எனவே பங்களிப்பு புள்ளிகளை சம்பாதிப்பது நம்முடைய பலத்தை உயர்த்துவதற்காகத்தான். பங்களிப்பு புள்ளிகளை சம்பாதிப்பது நம்மை மேம்படுத்த உதவினால் மட்டுமே அர்த்தமுள்ளது. வா, உன்னுடைய பங்களிப்பு புள்ளிகளை மாற்று. புனித ஆவி மாத்திரைகளை ஒரே நேரத்தில் வாங்க முடியவில்லை, ஏனெனில் பரிவர்த்தனை மையத்தில் மூன்று மாத்திரைகள் மட்டுமே இருந்தன, ஆனால் அவற்றை ஆர்டர் செய்ய முடிந்தது. முதலில் இந்த மாத்திரையின் பயனை அனுபவித்தவர்கள் சென் யிங்கர் மற்றும் சிமா சியான், ஏனெனில் அவர்களுக்கு குறைந்த பயிற்சி நிலை இருந்தது மற்றும் கையேர் அவளுக்கு நான்கு புலன்கள் இழந்த பிறகு ஆன்மீக ஆற்றலை உயர்த்துவதற்கு மிகவும் பொருத்தமாக இருந்தது. புனித ஆவி மாத்திரைகளை பயன்படுத்திய பிறகு மூவரும் உடனடியாக மூடிய கதவு பயிற்சியில் ஈடுபட்டனர். மருந்தை உறிஞ்சி தங்கள் பலத்தை உயர்த்தினர். பொதுவாக புனித ஆவி மாத்திரையை உறிஞ்ச ஏழு நாட்கள் தேவை, ஆனால் லாங் ஹவோசெனின் அறிவுரைப்படி குறைந்தபட்சம் பாதி மாதம் தனிமையில் பயிற்சி செய்ய வேண்டும். இப்படி ஆன்மீக ஆற்றல் உயர்ந்த பிறகு அதை நன்கு புரிந்து கொள்ள முடியும். அடுத்த ஒரு மாதத்தில் மற்ற நான்கு பேரும் தங்கள் புனித ஆவி மாத்திரைகளை பெற்றனர். வில்லாவுக்கு வெளியே தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று எழுதப்பட்ட பலகை தோன்றியது, ஏனெனில் லாங் ஹவோசெனை தவிர இருபத்தொன்றாவது பொது தர டெமான் ஹண்ட் ஸ்குவாட்டின் ஏழு உறுப்பினர்களும் தனிமை பயிற்சியில் இருந்தனர்.
லாங் ஹவோசெனும் தனிமையில் பயிற்சி செய்தான், ஆனால் இன்னும் புனித ஆவி மாத்திரையை எடுக்கவில்லை. காரணம், அவனுடைய ஆன்மீக ஆற்றல் இந்த குறுகிய காலத்தில் ஏற்கனவே ஐந்தாவது படியின் உச்சத்தை எட்டியிருந்தது, மேலும் அவன் ஆறாவது படியின் தடையை உடைக்க முயற்சிக்கத் தொடங்கியிருந்தான். இந்த புனித ஆவி மாத்திரை அவன் அதை உடைத்த பிறகு பயன்படுத்தப்பட வேண்டும். நித்திய இசை பதக்கத்துடன் அவன் மேலும் பழகியபோது ஹவோசென் அதன் ரகசியங்களை மேலும் கண்டறிந்தான். இதுவரை அவனால் அதன் ஆதரவு விளைவுகளை மட்டுமே பயன்படுத்த முடிந்தது, ஆனால் அவனுடைய பயிற்சி நிலை தற்போது போதுமானதாக இல்லாததால் நித்திய இசையின் முழு திறன்களையும் பயன்படுத்த முடியவில்லை. ஆனாலும் நித்திய இசையின் விளைவுகள் மிகவும் நல்லவை. இப்படி ஒரு அற்புதமான உபகரணத்துடன் லாங் ஹவோசெனின் உடலைச் சுற்றிய ஒளி உறுப்பு மூன்று மடங்கு அதிகரித்தது. மேலும் மர்மமாக இந்த நித்திய இசை ஒளி உறுப்பை மிகவும் தூய்மையாக்கியது, அவனுடைய பயிற்சிக்கு அற்புதமான ஊக்கத்தை அளித்தது. ஒளி உறுப்பு தேவதை யாட்டிங்கின் உதவியுடன் அவனுடைய தற்போதைய பயிற்சி வேகம் ஒரு சாதாரண நைட்டை விட குறைந்தபட்சம் ஐந்து மடங்கு வேகமாக இருந்தது. இல்லையெனில் ஒரு மாதத்திற்கு சற்று மேல் நேரத்தில் அவனுடைய ஆன்மீக ஆற்றலை மூவாயிரத்து எழுநூறு லிருந்து நாலாயிரம் ஆக உயர்த்தியிருக்க முடியாது. இப்போது அவன் ஆறாவது படியின் தடையை எதிர்த்து போராடிக் கொண்டிருந்தான். அவர்கள் தற்காலிகமாக உபகரணங்களை வாங்கவில்லை, ஏனெனில் அது இப்போது அவர்களுக்கு பயன்படாது. மிக முக்கியமான விஷயம் அவர்களின் பயிற்சியை உயர்த்துவது. பல சவால்மிக்க போர்களை கடந்து இருபத்தொன்றாவது பொது தர டெமான் ஹன் ஸ்குவாட்டின் இளைஞர்கள் அனைவரும் தங்கள் பயிற்சியில் முன்னேற்றம் அடைந்திருந்தனர். முதலில் கையேரின் உள் ஆன்மீக ஆற்றல் புனித ஆவி மாத்திரையை எடுத்த பிறகு மூவாயிரத்து எழுநூறு ஐ எட்டியிருந்தது. மேலும் அவள் லாங் ஹவோசனைப் போலவே தடையை எட்டுவதற்கு அதிகபட்சம் சில மாதங்கள் மட்டுமே தேவைப்பட்டன. அவர்களில் மிகவும் பலவீனமான சென் இங்கர் கூட சுமார் மூவாயிரத்து இருநூறு ஆன்மீக ஆற்றலை எட்டியிருந்தாள். முதல் முறையாக அவர்கள் தங்கள் சேகரித்த பங்களிப்பு புள்ளிகளின் பயனை அனுபவித்தனர். உண்மையில் அவர்களைப் போலவே ஒரே நேரத்தில் ஏழு புனித ஆவி மாத்திரைகளை வாங்க முடிந்த புதிதாக உருவாக்கப்பட்ட டெமான் ஹன் ஸ்குவாட்கள் மிகவும் அரிது. நிச்சயமாக இப்போது மற்றொரு குழுவிற்கும் இது பொருந்தியது, அதாவது மிகுந்த லாபம் ஈட்டிய நான்காவது சிப்பாய் தர டெமான் ஹன் ஸ்குவாட். அவர்களும் மூடிய கதவு பயிற்சியில் இருந்தனர். லாங் ஹவோசென் அவர்களுக்கு ஆறு புனித ஆவி மாத்திரைகளை ஆர்டர் செய்திருந்தான். அவை ஒரு மாதத்தில் வந்தன. இதற்கிடையில் அவர்கள் இனி நான்காவது சிப்பாய் தர டெமான் ஹன் ஸ்குவாட் இல்லை, புதிய இருபத்திரண்டாவது பொது தர டெமான் ஹன் ஸ்குவாட் ஆக மாறியிருந்தனர். முதலில் அவர்களில் சிலர் இன்னும் நான்காவது படியில் இருந்தனர். ஆனால் பாழடைந்து சீரும் குகையை ஆராயும் பணியை முடித்த பிறகு அவர்களின் பலம் பெரிதும் உயர்ந்தது. மேலும் மூடிய கதவு பயிற்சிக்கு பிறகு அனைத்து உறுப்பினர்களும் ஐந்தாவது படிக்கு முன்னேறினர். புனித ஆவி மாத்திரைகளை எடுத்த பிறகு அவர்கள் மீண்டும் மூடிய கதவு பயிற்சிக்கு சென்றனர்.
இப்போது இருபத்திரண்டாவது டெமான் ஹண்ட் ஸ்குவாட்டின் பலமும் பெரிதும் உயர்ந்து கொண்டிருந்தது. மேலும் அவர்களின் முன்னேற்ற வேகம் தற்போது லாங் ஹவோசெனின் குழுவை விட குறைவாக இல்லை.